தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மது போதையில் இருந்த விசிக நிர்வாகி ஒருவர் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தார். பெரியகுளத்தைச் சேர்ந்த தலித் தர்மா என அழைக்கப்படும் தர்மராஜ் மற்றும் பரஞ்சோதி ஆகிய இருவரும் மதுபோதையில் பொதுமக்களுக்கு தொல்லை அளிக்கும் வகையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து போலீசார் அவர்களை அங்கிருந்து புறப்பட்டுச் செல்லுமாறு கேட்டுள்ளனர். அப்போது தர்மராஜ் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஒரு கட்டத்தில் போலீசார் அவர்கள் செயலை கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். இருவர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் அவர்கள் வாக்குவாதம் செய்யும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
விடுதலை கட்சியில நான் வழக்கறிஞர், யாரும் தப்பு இல்ல. ஒரு நாள் இருங்க இருங்க, ஏய் இரு, ஏய் இருப்பா. அதே எங்க அக்கா, அவங்களுக்கு நான் தான் பாதுகாப்பு கொடுப்பேன், நான் தான் பாதுகாப்பு கொடுப்பேன். அப்ப என்னையுமே நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்றதா? கம்ப்ளைண்ட் பண்ணு, எஸ்பி, டிடிஎஸ்பி, எஸ்பி எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணு. தலைவா, என் பேரை தனி தருமா, என் பேர் தனி தருமா. நான் எல்லா பேத்து மக்களுக்கு போராடிட்டு இருக்கேன். நானு இன்ன வரைக்கும் சோறு இல்லாம கட்சியில போராடிட்டு இருக்கேன்.
திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே இரு இளைஞர்கள் தாக்கிக் கொள்ளும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் வாகனம் மோதியதால் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. அந்த வழியாக வந்த காவலர் தாக்குதலில் ஈடுபட்ட நசீர் மற்றும் அசார் ஆகியோரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றார். இந்த நிலையில் இருவரும் தாக்கிக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.